Tamil நெஞ்சங்கள் அனைவருக்குமே கையிலே கே கோவிந்தின் இனிய காலை வணக்கம். திருவே தஞ்சம், திருவரங்கனே தஞ்சம், தஞ்சமடைந்த நம் ராமானுஜரே தஞ்சம். சூடி கொடுத்த சுடுகுடி கோதின சியா ஸ்ரீ மத்திய விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன கேதுவே நந்தநந்தன சுந்தரி ஹோதாய் நித்தியமங்கலம். ஜெயகிந்த் ஜெய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டிற்கும் இறைவா போற்றின ஸ்ரீராம் வாசாசிரம், ஸ்ரீ வேல்வா சாஸ்திரம். அதாவது இன்னைக்கு ஸ்ரீராம் வாசாஸ்திரத்தில் அற்புதமான விஷயத்த சொல்ல போகிறேன். சார் நீங்கள் என்ன சார் சொல்ல போகிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் உங்களுக்கு வீடு டிராயிங் போடணுமா? உங்கள் பெரிய லெவலில் நீங்கள் அப்பார்ட்மெண்ட் கட்டுறீங்களா? நீங்கள் பெரிய லெவலில் ஃபேக்ட்ரி அமைக்கிறீங்களா? ஒரு பெரிய லெவலில் க அதாவது கடையும் வீடும் கட்டணுமா? நீங்கள் அப்பார்ட்மெண்ட் கட்டணுமா? நாங்கள் வந்து இன்டர்நேஷ்னல் வாஸ்து அகாடமி படி பக்காவாக டிராயிங் போட்டு தருவோம். நீங்கள் நிச்சயமாக கால் பண்ண வேண்டிய, அதாவது டிராயிங்க்கு அப்பாயின்மெண்ட் வாங்க வேண்டிய number seven three seven three six four six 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 eight, எழுபத்தி மூணு எழுபத்தி மூணு அறுபத்தி நாலு அறுபத்தாறு அறுபத்தெட்டு, அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அதாவது டிராயிங்கை பொறுத்த வரைக்கும் இன்டர்நேஷ்னல் வாஸ்து அகாடமி படி பக்காவாக டிராயிங் போட்டு தரப்படும். நான் சொல்லக்கூடிய விஷயம், ஒரு வீடு வந்து சதுரம் செவ்வகம், வீட்டுக்குள்ளேயும் சதுரம் செவ்வகம். ஏன் மனம் வாங்குறது கூட நம்ம நாங்கள் சதுரம் செவ்வகமாக நீங்கள் வாங்குனீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் கிடைக்கும், வெற்றி கிடைக்கும் நான் சொல்கிறேன். ஒரு சார் உலகத்தில் வாழலையா சார், அது மாதிரிலாம் வாழலையா சார் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா வாழ்வாங்க. ஒரு பகுதியை நீங்கள் கட் பண்ணிங்கன்னா அந்த பகுதியோட பாதிப்போடு அந்த வீட்டில் வாழ்வாங்க, அவ்வளோதான் விஷயம். அவங்க இழப்பை கொடுத்து உங்களை வாழ வைப்பாங்க. இப்போ ஒரு வடகிழக்கில் கட்டாயிருக்கு அப்படின்னா அந்த வீட்டில் வந்து ஒரு தலை சம்மந்தப்பட்ட இல்லை தலைமகன் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ப்ராப்ளமாக இருக்கும். அந்த பையன் வேலைக்கு போக மாட்டான், வீட்டிலேயே. இந்த கிழக்கு மூடப்பட்ட வீட்டில் ஆண் வேலை செய்ய மாட்டான், பெண்கள் தான் இருந்து சம்பாரித்து போடணும். தென்கிழக்கில் பெரிய அளவில் பாதிப்பு இருந்தால் பெண்களை பாதிக்கும். தென்மேற்கு பாதிப்பு இருந்தால் கணவன் மனைவியை பாதிக்கும். வடமேற்கில் பாதிப்பு இருந்தால் எல்லா விஷயத்தையும் ஏற்படுத்தும். பொய் சொல்லிக்கிட்டே இருக்கணும், பொய் சொன்னால் ஜெயிக்கலாம், லவ்வுங்கிற அஃபெக்ஷனு, இது மாதிரி இன்டர் காஸ்ட் மே மேரேஜ், தென்மேற்கு ப்ராப்ளம் அப்படிங்கிற விஷயத்தை எல்லாத்தையும் உருவாக்கி விட்ரும். அந்த பாதிப்போடு அந்த வீட்டில் இருக்கணும். இது ஏன் சார் ஹிந்துக்கு மட்டும் வேணுமா சார், இல்லை முஸ்லீம் கிறிஸ்டின் எல்லாத்துக்குமே பொதுவா சார் அப்படின்னா எல்லாருக்கும் ஒன்று தான். மனிதனாக பிறந்து பூமியில் வாழக்கூடிய அவ்வளோ பேருக்குமே உள்ளது நடக்கக்கூடிய விஷயம் நடந்துக்கிட்டே இருக்கும் நம்ம சொல்லக்கூடிய பதிவில். அப்போ நம்ம வீடு கட்டையில் எப்பயுமே மனம் வாங்கையில் சதுரம் செவ்வமாக வாங்குங்க. மேற்கு பார்த்த மனையினா எவ்வளோ அளவில் நீள அகலம் இருக்கணும், தெற்கு பார்த்த மனைனா எவ்வளோ நீள அகலம் இருந்தால் வீடு சரியாக அமைக்கலாங்கிற விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு வாங்குறது சிறப்பு. அப்போ நிச்சயமாக நம்ம எல்லாருமே தெரிஞ்சுக்கணுங்கிறது தான் விஷயம். நீங்கள் உங்களுக்கு வீட்டுக்கு வந்து டிராயிங் போடணும், உங்கள் மனையை வந்து பார்த்து சைட்டு சைட் விசிட் பண்ணணும் அப்படின்னா நிச்சயமாக கால் பண்ணுங்கள். Seven three seven three six four six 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 eight, எழுபத்தி மூணு எழுபத்தி மூணு அறுபத்தி நாலு அறுபத்தி ஆறு அறுபத்தி எட்டுங்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன சந்தேகம்னாலும் கிளியர் பண்ணுவாங்க.
ஒரு அப்பாயின்மெண்ட் வேணுனாலும் நிச்சயமாக அந்த நம்பருக்கே கால் பண்ணுங்கள். இன்றைக்கி ஸ்ரீராமில் வந்து என்னுடைய ஒரு நண்பர் கேட்டார் கேள்வி என்னென்னா, சார் வீடு கட்டையில் நம்ம வீடை வந்து கட்டிடுறோம் சார், நீங்கள் சொல்கிற மாதிரியே வெளியில் கேன்டி வெளியில் கேன்டிலிவரில் படி போட்டுறேன் சார். அவருடைய கேள்வி, வீட்டுக்காரவங்க மாடியில் இருந்தால் கீழ் வீட்டில் இருக்கிறது பள்ளமாக இருக்குமே சார், என்னுடைய நண்பருடைய கேள்வி. இப்போ நம்ம வாஸ்துப்படி வீடு கட்டிடுறோம். நம்ம எதுக்கு வாடகைக்கு விடுறோம்? நம்ம நம்ம வருமானத்துக்காக வாடகைக்கு விடுறோம். நமக்கு ஒரு வருமானம் வரட்டும் அப்படிங்கிறதுக்காக வாடகைக்கு விடுறோம். இதில் வந்து ஓனர் வந்து மேலே இருக்கணுமா, Tenant வந்து கீழே இருக்கணுமா அப்படிங்கிற கான்செப்ட்லாம் கிடையவே கிடையாது. அது எந்த இடத்துலையும் ரூலாக பா சொல்லவே கிடையாது. ஒரு வாஸ்துப்படி கரெக்டாக வீடு கட்டிட்டா அந்த வீட்டு வெளியில் படிக்கட்டு போடுறீங்க அப்படின்னா கேன்டிலிவரில் படி போட்டணும். படியை எந்த இடத்துலையும் வெளியே இழுக்கக்கூடாது. இப்போ என் வீட்டிலேயே படியை ஒரு இடத்துல வெளியே இழுத்துட்டேன், அது பாதிப்பு பாதிப்பு தான். அந்த பாதிப்போடு தான் நானும் வாழணும். எனக்கு மட்டும் ஒரு ரூலு, உங்களுக்கு ஒரு ரூலுன்னு கிடையாது. எல்லாருக்கும் ஒரே ரூல் தான். ஏத்தனை ஏனிய குடியும் எட்டி உதைக்கிற காலம் இன்னைக்கு காலம். நம்ம தான் பெரிய ஆள், நமக்கு தான் கோடிக்கணக்கான வியூஸ் இருக்காங்கன்னு நினச்சிக்கிட்டு இருக்கிற ஆளுக்கெல்லாம் ஒரு விஷயம். நம்ம போட்டோன்னே வியூஸ் போட்டோடனே இருபதாயிரம் போகுது இருபத்தாயிரம் போகுது நினச்சிக்கிட்டு இருக்கிற ஆளுக்கும் சேர்த்து தான் சொல்கிறேன். யாருக்காக இருந்தால் என்ன என்ன நம்ம போட்ட உடனே ஒரு மணி நேரத்தில் நம்ம இருபத்தி ஆயிரம் வியூஸ் போகிற ஆள்லாம் இருக்காங்க. இப்போ அவங்க கூடயும் யாராக இருந்தால் என்ன, அப்போ யாருக்காக இருந்தாலும் சொந்த வீடு வேணும். இப்போ சொந்த வீடு இல்லாமல், அதாவது நம்ம வாடகை வீட்டில் இருந்துக்கிட்டு நம்ம ஊருக்கு வாஸ்து பார்க்கக்கூடாது ஒன்று. ரெண்டாவது விஷயம், நம்ம கல்யாணம் பண்ணி குழந்தை குட்டியோட வாழ்ந்தாதான் அந்த வாழ்க்கை ரசம் என்னன்னு தெரியும், அந்த ருசி என்னன்னு தெரியும். நம்ம கல்யாணமே பண்ணலை, குழந்தை குட்டியும் இல்லை, லவ்ல ஃபெயிலியர் எல்லாமே நமக்கு மாட்டிக்கிச்சு. நம்ம ஊருக்கே ஜோசியம் பார்த்து என்ன வருது, வாஸ்து பார்த்து என்ன போகுது, அது வேலையே செய்யாது. அப்போ நம்ம செய்யற விஷயங்கள் நம்ம நல்லது பண்ணால் நல்லது நடக்கும். இப்போ நீங்கள் உங்கள் வீட்டில் டெய்லி உங்கள் குப்பை எடுக்க வரான் பாருங்க, உங்கள் வீட்டில் அந்த குப்பை எடுக்க வரவனுக்கு ஒரே ஒரு டம்ளர் காப்பி கொடுத்து பாருங்க, மணி அடிச்சுட்டு போவாங்க. அவன் மாச சம்பளம் வாங்குறான் தான், உன் வீட்டு குப்பையை வாங்குறான் பாரு, அவனுக்கு உதவி செய். ஊரு உலகத்தில் எங்கேயோ இருக்கணும்னு உதவி செய்யறதெல்லாம் அடுத்த கட்டம். உன் வீட்டு குப்பை எடுக்கிறவனுக்கு உதவி செய். உனக்கு முடி வெட்டுறான் பாரு, ஒன்றை சரி பண்ணுறான் பாரு, நூறுரூவா கேட்குறானா நூற்றம்பது ரூபா கேட்குறானா இரநூறுவா கொடு. ஓன் ட்ரெஸ்ஸை அயன் பண்ணுறானா, வண்ணா தோச்சு போடுறானா, அவன் வந்து நூற்றி ஐம்பது ரூபா கேட்குறானா இரநூறுவா கொடு. உன் வீட்டில் வேலை செய்கிற டிரைவர் இருக்கானா, அவன் குழந்தைய படிக்க வை.
முதல்ல நமக்கு நமக்கு முதல்ல முக்கியமாக வேலை செய்கிறாள். நம்ம வீட்டில் வந்து வேலை செய்கிறாங்க, ஒரு அம்மா வேலை செய்கிறாங்க, அவங்க பேத்தி இருக்காங்க, கல்யாணத்துக்கு கஷ்டப்படுறாங்க, பணம் கொடு, தாலி வாங்கி கொடு, தங்கம் வாங்கி கொடு, எல்லாம் வாங்கி கொடு. முதல்ல நம்ம வேலையை பாரு. உன் ஊரில் ஒரு கோவில் இருக்கா, அங்கே போயிட்டு வா. அதே மாதிரி நம்ம ஊரில் ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்கும். ஒரு கிரமா, அதாவது நிறமாத கர்ப்பிணி வந்து வசதி இல்லாதவங்க வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் பார்ப்பாங்க. அங்கே நீங்கள் போய் அன்னதானம் பண்ணுங்க. படிக்க வைக்க முடியாத உங்கள் வீட்டில் வேலை செய்கிற, உங்கள் ஃபேக்ட்ரியில் வேலை செய்கிற ஆளை படிக்க வைங்க. முதல்ல உங்களை முதல்ல சரி பண்ணுங்க, அப்புறமேல ஊரை சரி பண்ணலாம். எந்த ஊர்லேயோ இருக்கிற இடத்துக்கு சரி பண்ணுறதுக்கு முதல்ல உங்களை சரி பண்ணுங்க. இப்போ உங்கள் டிரைவர் வேலை செய்கிறாரு, உங்கள்கிட்ட அவருக்கு ஒரு ட்ரெஸ் எடுத்து கொடுங்க, அவங்க வீட்டுக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுங்க. உங்கள் வீட்டில் வேலை செய்கிறாங்க, அவங்களுக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுங்க. சார் நீங்கள் கொடுத்துறீங்களா சார்? நான் எங்கள் சித்தப்பா, சித்தி, அக்கா, தங்கச்சி, மாமா, மச்சான், நான் வளர்ந்த காலத்தில் ஒரு தீபாவளிக்கு இருபது வருஷத்துக்கு முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா இருபத்தையாயிரம் ரூபா முப்பதாயிரம் ரூபாய்க்கு ட்ரெஸ் எடுத்துருவோம். சென்னையிலேருந்து அள்ளிட்டு வந்துடுவேன். ரங்கநாதன் தெருவில் போய் சரவணா ஸ்டோரில் போய் அப்பயே எடுப்பேன். எடுத்துட்டு வந்து எல்லாருக்கும் கொடுப்பேன். ஒரு தீபாவளி, ஒரு பொங்கல் அப்படின்னா. அப்போ இதுதான் உண்மை. சார் நீங்கள் உங்கள் வீட்டில் வர குப்பை எடுக்கிற ஆளுக்கு சாப்பாடு போடுறீங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா, டீ கொடுக்குறீங்களா சார்னா கிடையாது, நான் டீலாம் தரமாட்டேன். எங்கள் வீடு ஒத்த வீடு, குப்பை எடுக்க வர்ற அம்மா வந்துச்சுன்னா தனியாக அது பாட்டு வருவாங்க, குப்பை எடுப்பாங்க, உட்காருவாங்க, நல்லா அவங்களுக்கு சாப்பாடு இலை போட்டு சாப்பாடு காத்தால டிஃபன் கொடுத்துட்டு காஃபி குடிச்சிட்டு தான் அந்த அம்மா போவாங்க. ஏன்னா இதுதான் விஷயம். நம்ம எங்கேயோ இருக்கிறவனுக்கு தர்மம் பண்ணுறதெல்லாம் அப்புறம், நமக்காக நமக்காக வேலை செய்கிறான் பாருங்க, அவனுக்கு முதல்ல தர்மம் பண்ணுங்க, அப்புறமேல பேசிக்கலாம். நம்ம உள்ளூரில் ஒரு கோவில் இருக்கும், அந்த கோவில் பாலடைஞ்சு கிடக்கும், அந்த கோவிலில் விளக்கெரியாது, அந்த கோயிலில் விளக்கெடுத்துங்க. உங்கள் குலதெய்வம் கோவிலுக்கு விளக்கு வாங்கி கொடுங்க, எண்ணெய் வாங்கி கொடுங்க, கரண்ட் பில்லு கட்டுங்க. மாற்றம் எங்கேருந்து வரும்னா உங்கள்கிட்ட தான் வரணும். உங்கள்கிட்ட வராமல் நான் ஊருக்கு அங்கே பண்ணேன், அங்கே பண்ணுனேன், அதுக்கு பண்ணுனேன், இதுக்கு பண்ணுனேன்னு சொல்றதெல்லாம் இருக்கட்டும். உங்கள் ஊரில் உள்ள உங்கள்கிட்ட உள்ள இடங்கள்ல நீங்கள் முதல்ல சரி பண்ணுங்க. உங்கள் ஊரில் ஒரு ஸ்கூல் இருக்கா, அந்த ஸ்கூலில் டாய்லெட் இல்லையா, டாய்லெட் கட்டி கொடுங்க. சார் நீங்கள் ஏதாவது கொடுத்தீங்களா? எங்கள் பெரியப்பா வந்து எங்கள் கவர்மெண்ட்டு ஸ்கூலோட இடத்தையே எங்கள் பெரியப்பா தான் கொடுத்தாரு. எங்கள் பெரியம்மா, அதான் எங்கள் அம்மாவோட அக்கா வீட்டுக்காரர் என்னன்னா, அந்த கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இருந்த இடம் இன்னைக்கு செம்ம வேல்யூ, அப்படியே சர்வ சாதாரணமாக கொடுத்தாங்க. எங்கள் முன்னோர்கள்லாம் வந்து இடத்த கொடுத்தாங்க. நம்ம எப்படியோ கஷ்டப்பட்டாலும் நம்ம நல்லா இருக்கோம் இன்னைக்கு, அவ்வளோதான் விஷயம். அதுதான் உண்மை. நம்ம நம்ம எங்கேயோ இருக்கிறவங்களுக்கு செய்கிறத விட நம்ம கூட பக்கத்தில் நம்மள்கிட்ட நமக்காக வேலை செய்கிறவங்களுக்கு முதல்ல செஞ்சு பாருங்க, ஒரு பெரிய மாற்றம் கிடைக்கும். அப்போ நான் சொல்கிற விஷயம் என்ன, நீங்கள் முதல்ல நல்ல வாஸ்துப்படி வீட்டில் இருக்கீங்க.
நீங்கள் கீழே இருந்தால் என்ன, மேலே இருந்தால் என்ன, டெனன்ட் அதுக்கு மேலே இருந்தால் என்ன, ஒன்றுமே கிடையாது, பாதிப்பே கிடையாது. நீங்கள் நல்லது பண்ணுறீங்க. இப்போ இவ்வளோ நல்லது பண்ணும் பொழுது உங்களுக்கு நல்லது தான் நடக்கும். நீங்கள் மேலே இருந்துட்டு டெனண்ட்டு கீழே வச்சுக்கலாம், இல்லை நீங்கள் கீழே இருந்துட்டு டெனண்ட்டை மேலே வச்சுக்கலாம். என்ன கீழேனா காற்று கம்மியாக வரும், மேலேனா காற்று ஜாஸ்தியாக வரும், அவ்வளோதான் விஷயம். இப்போ நான் கேட்குறேன், நான் வந்து இப்போ இருக்கிறது மூணு மாடி பில்டிங்கு, அதில் கீழே வந்து சமயபுரம் தேருக்கு சாப்பாடு போடுற சத்திரம், என் பொண்ணு வந்து டியூஷன் எடுப்பான்னு வச்சுங்க, அது மாதிரி அந்த இடம். ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் ஒரு ஆள் இருக்காங்க, செகண்ட் ஃப்ளோரில் நான் இருக்கேன், தேர்ட் ஃப்ளோர்லேயும் நான் இருக்கேன். அப்போ காற்று வந்து அபரிவிதமான காற்று எங்கடா வரும்னா கிரவுண்ட் ஃப்ளோருக்கு வருமானா வராது, ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு வருமானா வராது, செகண்ட் ஃப்ளோர் தேர்ட் ஃப்ளோருக்கு வரும். அப்போ டெனண்ட்டு வந்து மேலே வைக்கிறது வந்து சிறப்பாக, கீழே வைக்கிறது சிறப்பானா நம்ம மேலே இருந்துக்கிட்டு டெனண்ட்டை கீழே போகிறது தான் சிறப்புன்னு என்ன பார்த்தோன்னு சொல்லுவேன். அப்போ நம்ம மேலே இருக்கல கீழே பள்ளமா சார் அப்படின்னு கேட்டால் அது கிடையாது. நம்ம டெய்லியுமே மாடிக்கு ஏறி இறங்குவோம், நம்ம உடல் ஆரோக்கியமாக இருக்கும். ரெண்டாவது விஷயம், இயற்கையான காற்று நம்ம வீட்டுக்குள்ளே வரும், நல்ல விஷயம். அப்போ மாடி வீட்டில் இருக்கணும்னா மேலே நம்ம ஓனர் தான் இருக்கணும், கீழே தான் டெனன்ட் இருக்கணும். அதுதான் சரியான விஷயமா பார்ப்பேன். ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, வாஸ்தும் சரியாக இருக்கணும், நம்ம உடலும் ஆரோக்கியமாக இருக்கணுங்கிற விஷயத்துல தான் நான் உண்மையாக சொல்கிறேன். நிச்சயமாக பயன்பெறுங்க. அப்போ மாடியில் இருக்கலாமா கீழே இருக்கலாமான்னு கேட்ட கேள்விக்கு ஓனர் வந்து மாடியில் தான் இருக்கணும், டெனண்ட் வந்து கீழே தான் இருக்கணும் அப்படின்னு நான் சொல்கிறேன். ஏன்னா கீழே வந்து எப்பயுமே இறுக்கமாக இருக்கும், ட மாடி வந்து நல்லா ஓப்பனாக காற்று வரும். அப்போ இயற்கை காற்றோடு வீசக்கூடிய விஷயத்தில் நல்ல விஷயம். எங்கே வேணாலும் இருக்கலாம், மாடியிலையும் இருக்கலாம், கீழேயும் இருக்கலாம், கீழே இருக்கலாம், மாடியில் இருக்கலாம். வா வாஸ்துப்படி வீடு கட்டியாச்சுல, அது மேலே இருந்து பார்த்து பள்ளம் இருந்தா என்ன, கீழே இருந்து பார்த்து மேலே உயரமாக இருந்தா என்ன, அதெல்லாம் பயப்படவே பயப்படாதீங்க. வாஸ்துனா நீர், நெருப்பு, ஆகாயம், காற்று, பிரம்மஸ்தானத்தை சரியாக வச்சு பஞ்சபூதத்தை சரியாக அமைச்சா அது ஹிந்துவாக இருந்தாலும் சரி, முஸ்லீமாக இருந்தாலும் சரி, கிறிஸ்டினாக இருந்தாலும் சரி, வாழ்கிற வாழ்க்கையில் நிம்மதியான வாழ்க்கை, நிறைவான வாழ்க்கை, மகிழ்ச்சியான வாழ்க்கை, பிறருக்கு கொடுக்கணுங்கிற எண்ணத்தை உருவாக்கக்கூடியது தான் நம்ம வாஸ்துப்படி வீடு கட்டுறது. நம்மளே எல்லாமே வச்சுக்கணும்னு நினைக்கிறது நம்ம பாதிப்போடு இருப்போம். நம்ம எல்லாருக்கும் கொடுக்கணும்னு நினைக்கிறது தான் சிறப்பான விஷயம். படுத்தா முதல்ல தூங்கணும். நான் நேற்று படுத்தேன், ஒத்த செகண்ட் தான் என் ஒய்ஃப் சொல்கிறான், எப்படி மாமா உனக்கு மட்டும் இப்படி தூக்கம் வருது? அந்த மாதிரி வீடு. அதை தான் என் தோழி ஒருத்தவங்க திருப்பூரில் இருக்காங்க, படுத்தா தூக்கம் வராது. அவங்க டேப்லெட் போட்டாங்க, இன்ஜெக்ஷன் போட்டாங்க, ட்ரக்ஸ் அடிக்கிறாங்க, எல்லாமே அடிச்சும் தூக்கம் வர மாட்டேங்குது. இதுதான் உண்மை. பணம் கோடி கணக்கில் இருக்குது. அப்போ நம்ம இதுதான் வாழ்க்கை. வாழ்க்கையில் நிம்மதியான தூக்கம், மகிழ்ச்சியான வாழ்க்கை. என் பொண்டாட்டி சொன்னா, மாமா நீங்கள் போவேல ஐஃபோனையும் எடுத்துகிட்டு போயிட்டீங்க, எந்த ஃபோனையும் எடுத்துகிட்டு போனீங்க, புருஷன் இல்லாமல் கூட என்னால் வாழ்ந்துட முடிய மாட்டேங்குது, ஆனால் செல்ஃபோன் இல்லாமல் வாழ முடியலன்னு என்கிட்ட சொல்லி கமெண்ட் அடிக்கிறான். உண்மையிலே என் என் ஒய்ஃபோட போனால் என் பொண்ணு தூக்கிட்டு வந்துட்டான்.
அப்போ மூணு ஃபோனுமே எங்கள்கிட்ட, நாலு ஃபோனுமே எங்கள்கிட்ட வந்துருச்சு. ஆனால் அதனால் அவர் சொல்கிற விஷயம், புருஷன் இல்லாமல் கூட வாழ்ந்துடலாமா, ஃபோன் இல்லாமல் வாழ முடியலையா? இதுதான் உண்மையான விஷயம். என் மனைவி சொன்ன தத்துவத்தை நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். அப்போ நிச்சயமாக என் மனைவிக்கு இன்னொரு ஃபோன் வாங்கி தரணும்னு ஆசைப்பட்றேன். இப்போ எல்லாருமே நான் சொல்ல விஷயந்தான், எளிமையான விஷயம். universe உக்கு பிடிக்கிற மாதிரி நீங்கள் உங்கள் கூட இருக்கிறவங்கள நிச்சயமாக வாழ வைங்க. உங்கள் வாழ்க்கை அற்புதமாக இருக்கும், ஆனந்தமாக இருக்கும். நீங்கள் வீட்டில் மாடியில் இருந்தால் என்ன, கீழே இருந்தால் என்ன, வாஸ்துப்படி கட்டி வாழுங்க, உங்கள் வாழ்க்கை அற்புதமாக இருக்கும். யாராவது உங்களுக்கு டிராயிங் பண்ணணும், உங்களுக்கு நிச்சயமாக உங்களுக்கு வாஸ்து பார்க்கணும், அப்பாயின்மெண்ட் வேணும் அப்படின்னா நீ நிச்சயமாக கால் பண்ணுங்கள். Seven three seven three six four six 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 eight, எழுபத்தி மூணு எழுபத்தி மூணு அறுபத்தி நாலு அறுபத்தாறு அறுபத்தெட்டு. Two D drawing, three D டிராயிங்லாம் போட்டு நிச்சயமாக தருவோம். நிச்சயமாக பயனுள்ளதாக இருக்கும். மீண்டும் நாளைக்கு ஒரு நல்லதொரு தலைப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரம் நடுவோம், மழை பெறுவோம், மழைநீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். பாரத் மாதாக்கு ஜெய். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம், வந்தே மாதரம்.